அன்பே உருவான இறைவா, தன்னுடைய மகன் அகுஸ்தினாருடைய மனமாற்றத்திற்காய் தூய மோனிகாவின் கண்ணீரோடு கூடிய ஜெபத்தை ஏற்றவரே, துயருறுவோருக்கு ஆறுதல் அளிப்பவரே, அவருடைய பரிந்துரையால் எமது குற்றம் குறைகளுக்காய் எப்பொழுதும் மனம் வருந்தவும் அதன் வழியாய் மன்னிப்பு என்னும் உமது அருளை பெற்றுக்கொள்ளவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன். அன்பே உருவான இறைவா, தன்னுடைய கீழ்ப்படிதலினால் உம்முடைய ஒரே திருமகன் இயேசு கிறிஸ்து பாரமான திருச்சிலுவையை சுமந்து எம்மை மீட்டுக் கொண்டார். அந்த திருச்சிலுவையின் மறை உண்மைகளை இந்த மண்ணுலகில் அறிந்து கொண்ட நாங்கள் உமது பேறு பலன்களை முன்னிட்டு அதன் பலனாய் விண்ணுலகை பரிசாய் பெற்றுக்கொள்ள எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
இந்த உலகத்துல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, முள்ள முள்ளால எடுக்கணும்னு சொல்லுவாங்க. என்னமா கேட்கல? முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா முள்ள முள்ளால எடுக்க முடியாது. முள்ள முள்ளால எடுக்க முடியாது. அது வந்து தவறான. ஆண்டவர் சொல்றாரு, தீமையை தீமையினால வெல்லுன்னு சொல்லல. முள்ள முள்ளால எடுக்கிறதுக்கு என்ன வசனம் அப்படி தெரியுமா? தீமையை தீமையினால வெல்லுன்றதான் முள்ள முள்ளால எடுக்கிறது. அதுக்குதான் அந்த வசனம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தீமையை நன்மையினால வெல்லு. தீமையை நன்மையினால தான் ஜெயிக்க முடியும். அதனால ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அந்த வார்த்தை நிறைவேறுகிறதுக்கு அங்க இருக்கோ இல்லையோ, அவர் சொன்ன வார்த்தைக்கு அது அப்படியே நடக்கும். ஆமென். வேதத்துல எந்தெந்த இடத்துல எல்லாம் ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை சொன்னாரோ அந்த இடத்துல எல்லாம் அவருடைய வார்த்தை நிறைவேறுவதற்கு சாத்தியக்கூறு எதுவுமே இல்லை. ஆனா அவருடைய வார்த்தை கடந்து போன உடனே அது அப்படியே நடந்துருச்சு. உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நான் நம்புறேன். இந்த சர்ச் செய்தியை நான் பேசிட்டே இருக்கும்போது நிறைய பேர் ஒருவேளை பாஸ்டர் இந்த வார்த்தை எனக்குரியதா அல்ல, சத்துருக்கு முன்னாடி உயர்த்தப்படுறதுக்கு என்கிட்ட என்ன இருக்கு, அவன் என்னை விட எவ்வளவு மடங்கு பெருசு தெரியுமா, அவன் முன்னாடி நான் எப்படி உயர்த்துவேன், நான் ஆசைப்படுறேன் ஆனா எனக்கு கிடைக்காது, எனக்கு அதற்குரிய ஒண்ணுமே இல்லை. இல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நீங்க நம்புங்க, அது உங்களை நோக்கி வருகிறது. நான் உன்னை சத்துருக்களுக்கு முன்பாக உன்னை நான் உயர்த்துவேன், உன்னை உயர்த்துவேன். ஆமென். ஆனா ஆண்டவர் உங்களை உயர்த்துகிற வரை, ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்துகிற வரைக்கும் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ அடங்கி இரு, நீ அடங்கி இரு, நீ வெளியே வரணும்னு நீ திணறாத, நீ உன்னுடைய மனசுக்கு இஷ்டம் போல நீ செய்யாத, நானே உன்னை எடுப்பேன், நானே உன் வனக்கு வழியை ஆயத்தப்படுத்துவேன், நானே உன்னை கொண்டு போவேன், நானே உன் தலையை நிமிர பண்ணுவேன். உண்மையான ஒரு ஆசீர்வாதம் கர்த்தர் எடுக்கிற வரைக்கும் நீங்க அடங்கி இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக நீங்கள் மறக்கவே முடியாத அளவிற்கு ஒரு உயர்வை கர்த்தர் உங்களுக்கு தருவதற்கு வல்லவராயிருக்கிறார். ஒரு நிரந்தரமான ஒரு உயர்வை நான் பார்க்கணும். ஆண்டவரே, நாலு நாள் போஸ்டிங்ல இருந்துட்டு எடுக்கப்படுகிறவனாய் அல்ல. எனக்கு கிடைச்ச உயர்வு எதுவுமே எனக்கு நிரந்தரம் இல்லை. எனக்கு கிடைச்ச எல்லா உயர்வுகளும் என்னை விட்டு போயிருச்சு. இந்த உயர்வுகள் வரும் போகும். இத்தனை வருடங்களா அதைத்தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு எத்தனை உயர்வு வந்துருச்சு. கர்த்தர் எத்தனையோ இடத்துல மேலான இடத்துல எல்லாம் கர்த்தர் என்னை கொண்டு போய் வச்சாரு. ஆனா அந்த வருஷம் முடிஞ்ச உடனே அங்கிருந்து திரும்ப எடுக்கப்பட்டுட்டேன், அங்கிருந்து தள்ளப்பட்டுட்டேன். ஆனா கர்த்தர் இன்றைக்கு சொன்ன வார்த்தையின்படி அதை கர்த்தர் எனக்காக நியமித்தது, எனக்காக முன்குறித்தது. என்னோடு போட்டியாளர்கள் ஒருவரும் இல்லாத அளவிற்கு கர்த்தர் எனக்கு நிரந்தரமான ஒரு உயர்வை தரப்போகிறார். யோசேப்புக்கு ஆண்டவர் செய்ததை நமக்கும் செய்ய கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். தாவீதினிடத்துல கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறார். நான் உன் உன்னோடு கூட மட்டுமல்ல, உன் சன்னதியோடும் நான் கூட இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமென். அதே போலவே கர்த்தர் தாவீதினுடைய சன்னதியோடு கூட இருந்தார். அவன் ராஜாவா இருந்தான், அவனுடைய மகன் ராஜாவா இருந்தார். அது அவனுடைய வம்சத்திலே ராஜாதி ராஜாவாகிய இயேசு இந்த உலகத்திலே அவர் வந்தார். ஆமென்.
ஆண்டவரே இயேசுவே, எங்கள் மீது இரக்கம் காட்டி எங்களை நாள்தோறும் வழிநடத்துகின்றவரே, நாங்கள் தவறுகள் செய்யும் பொழுது உம்மிடத்திலே வந்து மன்னிப்பை கேட்கும் பொழுது நீர் எங்களை மன்னித்து ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றீர். உம்முடைய மன்னிப்பின் மேன்மைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், நாம் எவ்வாறு இயேசு கிறிஸ்துவை நம்முடைய ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு எவ்வாறு நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் இறைவனுக்கு ஏற்ற செயல்களை நாம் செய்ய வேண்டும் என்றும் வேற்று கடவுள்களை வழிபடக்கூடாது என்றும் நமக்கு தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், அன்பு கூறுங்கள் என்றும், குறிப்பாக பகைவரிடமும் நம்மை சபிப்பவர்களுக்காக ஆசி கூற வேண்டும் என்றும், நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கின்றது. இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். உங்கள் தந்தை இரக்கம் உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கம் உள்ளவர்களாக இருங்கள் என்று கூறுகிறது.
இது நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், நாம் எவ்வளவு தவறு செய்தாலும் மனம் வருந்தி ஆண்டவரிடத்திலே மன்னிப்பை கேட்கும் பொழுது அவர் இரக்கத்தோடு நம்மை மன்னித்து வழிநடத்துகின்றார். நாமும் நம்மோடு வாழ்கிறவர்களை மன்னித்து இரக்கம் காட்டி நற்செயல்களை செய்து வாழும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நமக்காக ஜெபிப்போம். உடல் நோயால் வருந்துகின்ற நபர்களுக்காகவும், வேலை இல்லாமல் தவிக்கின்ற நபர்களுக்காகவும், உணவு இல்லாமல் வாழ்கின்ற நபர்களுக்காகவும், பல்வேறு பிரச்சனைகளினால் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்றிருக்கின்ற எண்ணத்தில் இருக்கிற மக்களுக்காக ஜெபிப்போம். இறைவன் தூய ஆவியின் துணையோடு அவர்களை வாழ வைக்கக்கூடிய வரத்தை இறைவன் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். இறைவா, எங்கள் அனைவரையும் ஆசிர்வதியும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.
அதனால ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அந்த வார்த்தை நிறைவேறுகிறதுக்கு அங்க இருக்கோ இல்லையோ, அவர் சொன்ன வார்த்தைக்கு அது அப்படியே நடக்கும். ஆமென். வேதத்துல எந்தெந்த இடத்துலெல்லாம் ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை சொன்னாரோ அந்த இடத்துலெல்லாம் அவருடைய வார்த்தை நிறைவேறுவதற்கு சாத்தியக்கூறு எதுவுமே இல்லை. ஆனா அவருடைய வார்த்தை கடந்து போன உடனே அது அப்படியே நடந்துருச்சு. உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நான் நம்புறேன். இந்த செய்தியை நான் பேசிட்டே இருக்கும்போது நிறைய பேர் ஒருவேளை பாஸ்டர் இந்த வார்த்தை எனக்குரியதா அல்ல, சத்துருக்கு முன்னாடி உயர்த்தப்படுறதுக்கு என்கிட்ட என்ன இருக்கு, அவன் என்னை விட எவ்வளவு மடங்கு பெருசு தெரியுமா, அவன் முன்னாடி நான் எப்படி உயர்த்துவேன், நான் ஆசைப்படுறேன் ஆனா எனக்கு கிடைக்காது, எனக்கு அதற்குரிய ஒண்ணுமே இல்லை. இல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நீங்க நம்புங்க, அது உங்களை நோக்கி வருகிறது. நான் உன்னை சத்துருக்களுக்கு முன்பாக உன்னை நான் உயர்த்துவேன், உன்னை உயர்த்துவேன். ஆமென். ஆனா ஆண்டவர் உங்களை உயர்த்துகிற வரை, ஆண்டவர் உங்களை மகிமைப்படுத்துகிற வரைக்கும் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ அடங்கி இரு, நீ அடங்கி இரு, நீ வெளியே வரணும்னு நீ திணறாத, நீ உன்னுடைய மனசுக்கு இஷ்டம் போல நீ செய்யாத, நானே உன்னை எடுப்பேன், நானே உன் உனக்கு வழியை ஆயத்தப்படுத்துவேன், நானே உன்னை கொண்டு போவேன், நானே உன் தலையை நிமிர பண்ணுவேன். உண்மையான ஒரு ஆசீர்வாதம் கர்த்தர் எடுக்கிற வரைக்கும் நீங்க அடங்கி இருப்பீர்களே ஆனால் கண்டிப்பாக நீங்கள் மறக்கவே முடியாத அளவிற்கு ஒரு உயர்வை கர்த்தர் உங்களுக்கு தருவதற்கு வல்லவராயிருக்கிறார்.
ஒரு நிரந்தரமான ஒரு உயர்வை நான் பார்க்கணும். ஆண்டவரே, நாலு நாள் போஸ்டிங்ல இருந்துட்டு எடுக்கப்படுகிறவனாய் அல்ல. எனக்கு கிடைச்ச உயர்வு எதுவுமே எனக்கு நிரந்தரம் இல்லை. எனக்கு கிடைச்ச எல்லா உயர்வுகளும் என்னை விட்டு போயிருச்சு. இந்த உயர்வுகள் வரும் போகும். இத்தனை வருடங்களா அதைத்தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கு எத்தனை உயர்வு வந்துருச்சு. கர்த்தர் எத்தனையோ இடத்துல மேலான இடத்துல எல்லாம் கர்த்தர் என்னை கொண்டு போய் வச்சாரு. ஆனா அந்த வருஷம் முடிஞ்ச உடனே அங்கிருந்து திரும்ப எடுக்கப்பட்டுட்டேன், அங்கிருந்து தள்ளப்பட்டுட்டேன். ஆனா கர்த்தர் இன்றைக்கு சொன்ன வார்த்தையின்படி அதை கர்த்தர் எனக்காக நியமித்தது, எனக்காக முன்குறித்தது. என்னோடு போட்டியாளர்கள் ஒருவரும் இல்லாத அளவிற்கு கர்த்தர் எனக்கு நிரந்தரமான ஒரு உயர்வை தரப்போகிறார். யோசேப்புக்கு ஆண்டவர் செய்ததை நமக்கும் செய்ய கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். தாவீதினிடத்துல கர்த்தர் உடன்படிக்கை பண்ணுகிறார். நான் உன் உன்னோடும் கூட மட்டுமல்ல, உன் சன்னதியோடும் நான் கூட இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமென். அதே போலவே கர்த்தர் தாவீதினுடைய சன்னதியோடு கூட இருந்தார். அவன் ராஜாவாயிருந்தான், அவனுடைய மகன் ராஜாவாயிருந்தான். அது அவனுடைய வம்சத்திலே ராஜாதி ராஜாவாகிய இயேசு இந்த உலகத்திலே அவர் வந்தார். ஆமென்.